சீட்டு கழட்டி விடல, சீட்டு அந்த இடத்துல அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணிருக்காரு. அந்த டேனியில் வந்து விழுந்திருக்குது. அது 13 வருட வண்டி. அதிமுக ஆட்சியில் புதிய வாகனம் வாங்காதனால தான்.
ம்.
அதாவது ஒரு பஸ்ஸு திரும்பும்பொழுது போக்குவரத்துல, அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சிங்க, டிராஃபிக்கே இல்லாத ஒரு ரோடாக இருந்துச்சுன்னா ஓகே. இப்போ கன்ஜஸ்டடான ஏரியாவில் ஃபுல் பேசஞ்சர்ஸ் இப்போ போகும்பொழுது பஸ் இப்படி திரும்பும்போது கண்டக்டர் சீட்டோட வெளியில் விழுகிறார்ல, நீங்கள் கண்டக்டர் விழுகிறதுக்கு பதிலாக டிரைவர் விழுந்திருந்தாருன்னா யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய உயிரிழப்பு.
ம். ம். பேசுங்க. ம்.
கிட்டத்தட்ட இப்போ 70லேருந்து 100 பேருக்கு மேலே சராசரி ஒரு பேருந்தில் பயணம் பண்ணுறாங்கன்னா உயிரிழப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கும்.
ம்.
மக்களை உயிரை பற்றி எந்த கவலையும் படாத அந்த அரசாங்கம், அந்த போக்குவரத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இதுக்கு அதிமுக ஆட்சி தான் காரணம், அவங்க வந்து பழைய பேருந்தெல்லாம் சரியாக பராமரிக்கலை, நீ என்ன கழட்டிக்கிட்டு இருந்த?
ம். 3 வருஷம் ஆச்சு இல்லைங்களா? ம்.
அதை தான் மக்கள் கேட்குறாங்க.
ம்.
அதாவது ஒரே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சியா, உனக்கு குழந்தை வந்திருக்குன்னு வந்து கேட்டாக்கா அதுக்கு நான் காரணம்னு சொல்கிறேன்னா அப்போ என்னடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல அப்படின்னு தான் நான் சொல்லலைப்பா, ட்விட்டர் ஃபேஸ்புக்லலாம் பதிவுகள் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு, அதை சொல்கிறேன் நான்.
ம். ம்.
அப்போது எந்த அளவுக்கு மோசமாக வந்து நீங்கள் மக்கள் உயிரை துச்சமாக மதிச்சிங்கனாக்கா இந்த மாதிரியான வார்த்தை உங்களுக்கு வரும்.
ம்.
உரிய நடவடிக்கை எடுப்போம், சரியில்லாத பேருந்துகளை நிப்பாட்டுவோம்னு சொல்லணும்.
ம்.
முதல்ல இதற்கு அந்த அந்த பகுதியை சார்ந்த ஆர்டிஓ இருப்பார் பாருங்க, அவர் மீது வழக்கு செஞ்சு அவர் அரெஸ்ட் பண்ணணும்.
ம்.
என்ன பண்ணீங்க நீங்கள்? எப்படி நீங்கள் எஃப்சி வண்டி வரும்ல, அப்போ இதை கூட செக் பண்ண.
ம்.
ஒரு பஸ்ஸு பேருந்தோடைய சீட்டு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, உங்களுக்கு அந்த பிளேவுட் எவ்வளோ மோசமாக இருந்தால், ஏற்கனவே ஒரு பெண் கீழே விழுந்தாங்க ஓட்டையாகி, இப்போ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, ஓகே கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ரூவல் கொடுக்குறீங்கனாக்கா எப்படி, யாருடைய அழுத்தத்தின் பேரில்?
ம்.
ஒன்று நீ செஞ்சியா காசு வாங்கிட்டு, இல்லை யார் அழுத்தம் கொடுத்தாங்கன்னு வெளிப்படையாக சொல்லுன்னு சொல்லி அவர்களையும் கைது பண்ணணும். அதாவது இந்த அரசாங்கம் திமுக ஆட்சி எடுத்த 3 வருஷத்தில் ஒரு துறையில் வந்து மக்கள் போராடாமல் இருக்காங்கன்னா எல்லா துறையிலும் போராடுறாங்க, எல்லா வகையிலையும் மக்கள் வந்து இங்கே வந்து வெந்து நொந்து செத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பொழுது போக்குவரத்துறை அமைச்சர் இப்படி சொல்றாரு, அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து நாங்கள் வந்து பீர் அறிமுகப்படுத்துவோன்றாரு புதுசாக.
ம்.
அதான் சொல்கிறேன்ல, மக்களுக்கு கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்கம். நீங்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க பார்த்தீங்களா, இது மத்திய அரசு மீது உள்ள கோபத்தாலேயா மாநில அரசு மீது உள்ள கோபத்தாலேயா?
ம். மாநில அரசு தான்.
மாநில அரசு செய்த தவறுக்கு மத்திய அரசுக்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்படுது பார்த்தீங்களா?
ம்.
அப்போ நீங்கள் செய்கிற தப்புனால இந்த ஓட் பேங்கிங் போகாமல் மக்கள் தொடர்ந்து 10 கிராமத்துக்கு மேலே புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
குறிப்பாக வேங்கவேலாக இருக்கட்டும், இல்லது இங்கே நம்மளுடைய பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அதற்காக கையகப்படுத்துற நிலம்.
பரந்தூர்.
அந்த விவசாயி சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறது, அந்த நிலத்தை கையகப்படுத்தி நீ விவசாயமே செய்கிறேன்னு சொன்னால் நான் கொடுக்குறேன்றாங்க.
ம். ம்.
அந்த மண் மலட்டுத்தன்மை ஆக்காதுன்றாங்க, அதில் ஏர்போர்ட் வேணான்றாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும், இந்த சர்க்கிள் சொல்லுவாங்கள்ல, வளையம், அந்த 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 சுழற்சி முறை இருக்குல்ல.
ம்.
நீங்கள் பூமி, அந்த விவசாய பூமி என்ன பண்ணாக்கா பல ஆயிரம் லிட்டர் தண்ணீரை, மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள்ள கடத்தி நிலத்தடி நீரை உண்டாக்கும், கொடுக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்புலம் ஈரமாக இருக்கும். அந்த மண்புழு வந்து மண்ணை வந்து உயிர்ப்போட வச்சுக்கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் எலி வரும், பாம்பு வரும், தேள் வரும், பூரா வரும், நண்டு வரும். இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு வாழ்வியல் முறை, பறவைகள் வந்து சாப்பிடும். அதுக்கப்புறம் அந்த நிலம் விளையுது இல்லையா, அந்த அரிசியை மக்கள் நம்ம சாப்பிட்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த வைக்கலை வந்து மாடு சாப்பிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரிசியை ஏற்றுமதி பண்ணணும். அப்போ பொருளாதாரம் உயருது. அப்போது இவ்வளோ பெரிய சமூகத்தில் ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய இந்த விவசாய நிலத்தை நீங்கள் அழிப்பதன் மூலம் நீங்கள் என்ன சாதிக்க போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்போ தேடி தேடி ஏன் அழிக்கிறீங்க? ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கும் மீத்தேன் எடுக்கிறதுக்குமா? இந்த கர்நாடகாவில் வந்து தண்ணி வாங்கி தராமல் ஒரு கதை விட்டார் சித்தராமையா, தெளிவாக சொல்லிட்டார் பார்த்தீங்களா, எங்கள்கிட்ட அந்த மாதிரி எந்த கோரிக்கையும் வைக்கல தமிழ்நாடு அரசுன்னு சொல்லிட்டார். ரெண்டாவது அவர் சொல்வது என்னன்னாக்கா, திமுக வந்து எங்களோட இணக்கமாக இருப்பது போல தெரியவில்லை, BJP யோட இணக்கமாக இருப்பது போல் தெரிகிறது. ஏன்னா இவங்க ஓடி போய் ஓடி போய் மோடி காலில் விழுகிறது, செய்கிறதெல்லாம் அக்கிரமம். பிரச்சனை வந்துருந்துச்சுன்னா அவர் காலில் போய் விழுந்துட வேண்டியது. இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இவ்வளவுதான் இந்த அரசாங்கம். திமுகன்றது பெருசாக நம்ம ஏதோ பெரிய ஆலமரம் விழுது உழுதுனாங்கல்ல, ஒரு வெண்ணையும் கிடையாது. திமுக என்றது இந்த சமூகத்திலிருந்து களையப்பட வேண்டிய விஷ வேறு. அது வந்து நீங்கள் மாநாடு போட்டு முக்குனீங்க, 2 சீட்டு தான் கொடுத்தாங்க. இங்கே என்னடான்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு விசிகா தமிழ்நாடு நலனுக்காக போராடும், கர்நாடகா விசிகா கர்நாடக நலனுக்காக போராடும். காலையில் இங்கே தண்ணி கொடுக்குன்னு சொல்லுவோம், சாயங்காலம் அங்கே தண்ணி கொடுக்காதுன்னு சொல்லுவோம். இதுதான் விசிகாவோட நிலைப்பாடுன்றாருனாக்கா எதுக்கு இந்த பிளப்புவாத அரசியல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
அண்ணன் திருமாவளவன் மீது வந்து ஒரு சமூக போராளியாக ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு. ஆனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த 2 சீட்டுக்காகவும் மோடி வரார் மோடி வராருன்னு இவங்க ஏதோ பூச்சாண்டி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்குள்ளே பூந்துக்கிட்டு செய்யக்கூடிய அட்ராசிட்டி இருக்குல்ல, இதை நிப்பாட்டிட்டு உங்களுடைய தனித்தன்மை இது வரைக்கும் நீங்கள் ஏன் காட்டவே இல்லை?
ம்.
சீமான் காட்டுறாருங்க ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இத்தனை ஆண்டு காலமாக செய்யக்கூடிய நீங்களும் ஒரு முறையாவது உங்கள் ஓட்டு சதவீதத்தை காட்டினீங்க தான் நீங்கள் வந்து க்ரௌடு காட்டுறதுனால உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதோ பெரிய விஷயமே கிடைக்காது.
ம்.
ஏன்னா திமுக எப்படி க்ரௌடு காட்டுன்னு திமுகக்கே தெரியும். அப்போ அதுபோல தான் நீங்களும் க்ரௌடு காட்டுறீங்கன்றதெல்லாம் ஒரு பெரிய பெரிய பிரச்சனையுமே கிடையாது அவங்களுக்கு வந்து. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனித்தன்மையை நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த ஐடென்டிட்டியை நீங்கள் தொலைச்சதோடைய விளைவு இன்றைக்கி வந்து திமுகவிடம் கொத்தடிமையாக மாறிட்டு இந்த பக்கம் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி மோசமான ஒரு அரசியலை செய்வதற்கான ஒரு வழிவகை உங்களுக்கு ஏற்பட்டுனாக்கா மக்கள் உங்களை என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பான்?
ம். ம்.